மாதர் சங்கம் போராட்டங்களை நடத்தாத நாட்களே கிடையாது. அந்த அளவிற்கு நித்தம் நித்தம் தமிழகத்தில், இந்திய தேசத்தில் பெண்கள், பெண் குழந்தைகளின் மீதான வன்கொடுமைகள் அசுர வேகத்திலே அதிகரித்துக் கொண்டு இருக்கின்றது. அதற்கு எதிராக எண்ணற்ற போராட்டங்களை எங்களுடைய அமைப்பு இந்தியாவிலும் தமிழகத்திலும் நடத்தி வருகின்றது. பொதுவாக கடந்த பத்தாண்டு காலத்தில் பெண் குழந்தைகளின் மீதான வன்கொடுமைகள் தொண்ணூத்தி மூன்று சதம் உதை உயர்ந்திருக்கின்றது. தொண்ணூத்தி மூன்று சதம் உயர்ந்திருக்கின்றது என்பதை எங்களுடைய ஜனநாயக மாதர் சங்கம் சொல்லவில்லை, மத்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம் சொல்லுகின்றது. கடந்த பத்தாண்டு காலத்தில் மட்டும் குழந்தைகளின் மீதான வன்கொடுமைகள் தொண்ணூத்தி மூன்று சதம் உயர்ந்திருக்கின்றது. பெண்கள் மீதான வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் மிக மோசமான விலைவாசி உயர்வு, அதே போல இன்றைக்கு மோடி அரசு பின்பற்றுகின்ற மோசமான பொருளாதார கொள்கையால் மிகப்பெரிய தாக்கத்தை உழைக்கும் பெண்கள் இந்த சமூகத்திலே சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் சமீபத்திலே அமெரிக்காவிலே ஆட்சிக்கு வந்திருக்கின்ற ட்ரம்ப், அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்திய தேசத்தின் மீது அவர் விதித்திருக்கின்ற வரி, இறக்குமதி வரி அநேகமாக ஐம்பது சதம் வரை உயர்ந்திருப்பதால் கடுமையான பாதிப்புகளை இந்தியா சந்திக்க இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் தமிழகம் மிக மோசமாக சந்திக்க இருக்கின்றது. கிட்டத்தட்ட பல லட்சம் பேர், பல லட்சம் தொழிலாளிகள் இதனால் பாதிக்கப்பட போகின்றார்கள். பல லட்சம் சிறு குறு தொழில்கள் இந்தியாவில் பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து இந்த அமெரிக்காவினுடைய வரி விதிப்பால் மிக மோசமான விளைவுகளை தமிழகம் சந்திக்க இருக்கின்றது. தமிழகத்திலே அதிக அளவிலே ஜவுளி ஏற்றுமதி செய்யப்படுகின்றது, பின்னலாடை தொழில் இருக்கின்றது, மோட்டார் வாகனங்கள் தயார் செய்கின்ற தொழில் இருக்கின்றது. இதிலெல்லாம் பல லட்சக்கணக்கான மக்கள் வேலை செய்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பால் மிக மோசமாக இந்த தொழில்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். எனவே இதிலிருந்து தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு மனுவை தமிழகத்தினுடைய முதல்வர் மோடியிடம் சந்தித்து இந்த மனுவை அளித்திருக்கின்றார். இதனால் எதிர்காலத்திலே மிக மோசமான பின்விளைவுகளை யார் சந்திக்க இருக்கின்றார்கள்? நம்முடைய இந்தியாவிலே இருக்கின்ற சிறு குறு தொழிலதிபர்கள் சந்திக்க இருக்கின்றார்கள். அதன் மூலமாக லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் சந்திக்க இருக்கின்றார்கள். எனவே இதனால் மிக கடுமையாக பாதிக்கப்படுவது வீடுகளிலே, குடும்பங்களிலே பெண்கள், குழந்தைகள் தான். அதாவது பல பெண்கள் அமைப்புகள் அரசியலே பேசக்கூடாது, பெண்களா பெண்களா அவங்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு பலர் வந்து சொல்லுவாங்க. ஆனா ஜனநாயக மாதர் சங்கத்தை பொறுத்தளவிலே எங்களை இந்த சமூகம் தள்ளி இருக்கின்ற அடுப்பங்கரைக்குள் இருக்கின்ற ஐந்தரை பெட்டிக்குள்ளும் அரசியல் இருக்கின்றது என்பதை எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய நாங்கள் வாங்குகின்ற கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. இன்றைக்கு இந்த பத்தாண்டு காலங்களில் ஆயிரம் ரூபாயை ஒட்டி கேஸ் சிலிண்டருடைய விலை உயர் உயர்ந்திருக்கின்றது. அஞ்சரை பெட்டிக்குள்ள இருக்கிற மிளகு, சீரகம், கடுகு, புளி, வத்தல் இந்த விலையெல்லாம் மிக கடுமையாக உயர்ந்திருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் யார்? பொதுவா ஏதோ விதியே அப்படின்னு எங்களுடைய பெண்கள் போக மாட்டாங்க. இதற்கு இந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மோசமான பொருளாதார கொள்கை, வரி விதிப்பு, ஜிஎஸ்டி வரி, இந்திய அரசு விதிக்கின்ற ஜிஎஸ்டி வரியை தாண்டி இன்றைக்கு அமெரிக்காவிலே இருக்கின்ற ட்ரம்பினுடைய வரி விதிப்பால் இன்னும் மோசமான பாதிப்புகளை எங்களுடைய குடும்பங்களிலே, வீடுகளிலே எங்களுடைய பெண்கள் சந்திக்க இருக்கின்றார்கள். குழந்தைகளின் மீதான வன்கொடுமைகள், அதாவது இந்த மோடி அரசு தன்னுடைய பொருளாதார கொள்கையால் மிக மோசமான பின்னடைவை சந்திப்பதற்கு இந்தியாவை இந்தியாவிற்கு வழிவகையை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் அவர்கள் தங்களுடைய ஆட்சியிலே ஏற்பட்ட தோல்வியை மறைப்பதற்காக ஏதேதோ மசோதாக்களை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப என்ன மசோதா நிறைவேற்றி இருக்கிறாங்க? அதாவது முப்பது நாள் சிறைக்கு போனா அமைச்சர்களோ முதலமைச்சரோ பிரதமரோ கூட முப்பது நாள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டா முப்பத்தோராவது நாள் அவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பார், தன்னுடைய முதல்வர் பதவியை இழப்பார், தன்னுடைய பிரதமர் பதவியை இழப்பார் என்று ஒரு மசோதாவை நிறைவேற்றி இருக்கின்றார். இது எதற்காக? அதாவது இவங்க கொண்டு வர்ற இந்த விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா மோடி அரசு தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கின்றது. அந்த தோல்வியை சரி செய்வதற்காக எத்தனை மசோதாக்களை கொண்டு வருகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் வாக்குகளை திருடி எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லி பீகாரிலே ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்தார்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்தே நீக்கி இருக்கின்றார்கள். பலரை வாக்காளர் பட்டியலுக்குள் சேர்த்திருக்கின்றார்கள். கேட்டா ஒரே வீட்டுக்குள்ள நூத்தி எண்பத்தஞ்சு பேரை வாக்காளரா சேர்த்திருக்கிறாங்க. ஒரே தெருவுக்குள்ள அவங்களுடைய அட்ரஸ் வந்து டோர் நம்பர் ஜீரோ ஜீரோன்னு போட்டு பல லட்சக்கணக்கான வாக்காளர்களை புதுசா சேர்த்திருக்கிறாங்க. ஆனா அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை ஒரே நேரத்துல வெளியேற்றி இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா முப்பது நாள் சிறைக்கு போனாலே அமைச்சரா இருந்தாலும் சரி, முதல்வராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவர்களுடைய பதவியிலிருந்து அவங்கள காலி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நாங்க கேட்கிறோம், அதாவது நீங்க வச்சிருக்கிற இடியாக இருந்தாலும் சரி, சிபிஐயாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து யார் பேச்ச கேட்கிற ஒரு முகமைகளாக இருக்கின்றது?
பிஜேபி சொல்லுகின்ற அனைத்தையும் அப்படியே கேட்கின்ற தலையாட்டி பொம்மைகளாகத்தான் இந்தியாவிலே ஈடியும் அமலாக்கத்துறையும் அதே போல வந்து தேர்தல் ஆணையமும் இருக்கின்றது. நாங்க கேட்கிறோம், உங்களுடைய இடி ரெய்டு எங்கேயாவது ஆர் எஸ் எஸ் வீடுகள்ல போய் நடந்திருக்குதா? அல்லது எங்கேயாவது பிஜேபி பிரமுகர் வீட்டுல போய் நடந்திருக்குதா? பிஜேபியினுடைய அமைச்சர்கள் வீட்டுல போய் உங்களுடைய ரெய்டெல்லாம் நடந்திருக்கிறா? இல்லையே. டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுல போய் நடக்குது, அல்லது எதிர்கட்சி தலைவர்களுடைய அமைச்சர்கள் வீட்டுல போய் நடக்குது. தமிழகத்திலே கூட தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் மீது ஒரு மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டை பரப்பினார்கள், தமிழகத்திலே பரப்பினார்கள். இன்னும் சொல்ல போனால் பிஜேபியினுடைய தலைவர் அண்ணா தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்க, அதாவது டாஸ்மாக் ஊழல் ஆயிரம் கோடி ஸ்டாலின் மீது பாருங்க பாய போகுது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை பண்ணினார். ஆனா என்ன நடந்தது? அதை பிஜேபி திட்டமிட்டு தமிழகத்திலே மிகப்பெரிய பிரச்சாரத்தை செய்தார்கள். ஆனால் நீதிமன்றம் மிக கடுமையாக அவர்களுடைய பிரச்சாரத்தின் மீது கொட்டு வைத்தது. நீதிமன்றம் மிக கடுமையாக இருந்தது. இப்படி எதிர்கட்சி தலைவர்கள் மீது, எதிர்கட்சியிலே இருக்கின்ற முதலமைச்சர்கள் மீது, அமைச்சர்கள் மீது இது போன்று தன்னுடைய கைகளிலே இருக்கின்ற இடியை வைத்துக் கொண்டு, சிபிஐயை வைத்துக் கொண்டு, அதே போல தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய படுதோல்வியை எல்லாம், தன்னுடைய ஆட்சியின் படுதோல்வியை எல்லாம் மறைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். எதிர்